கலை அப்படிங்கிற வார்த்தையை ஏன் யூஸ் பண்ணியிருக்கிறேன்னா, கலைன்னு என்னென்னா அது ஒரு ஸ்கில், ஆர்ட். தனியாக வாழ்கிறதுங்கிறது ஒரு கலைங்க, சேர்ந்து வாழ்கிறதுங்கிறது ஒரு கலைங்க. இதை பள்ளியிலும் சொல்லித்தரவில்லை, கல்லூரியிலும் சொல்லித்தரவில்லை, அம்மா அப்பா சொல்லித்தரவில்லை, யாருமே சொல்லிக் கொடுக்காமல் நம்மை திட்டிக் கொண்டே இருக்கிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். சில பேர் தனியாக வாழ்ந்தா பயங்க. ஒரு வீட்டில் தனியாக இருக்க மாட்டாங்கங்க. நம்மளால முடியாதுப்பா தனியாக. ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நூறு வீடு இருக்கும், அதில் ஒரு வீட்டில் தனியாக இருக்கிறக்கே பயப்படுவாங்க. சில பேர் காட்டுக்குள்ளே தனியாக இருப்பாங்க. புரிஞ்சுக்குங்க. தனியாக இருக்கிறது, தனிமையாக வாழ்கிறது ஒரு கலை, எல்லாரோட சேர்ந்து வாழ்கிறது ஒரு கலை. இந்த இரண்டையுமே நம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கவே இல்லை, நமக்கும் தெரியவில்லை. இதனால் தான் ஊரில் உறவில் சிக்கல் வருகிறது. புரிஞ்சுக்குங்க. சில பேர் இருப்பாங்க, அப்படி ஒன்றாவே வாழ்ந்துருப்பாங்க, நிறையா பேர் இருந்துட்டு திடீர்னு அவங்க ஏதோ வெளியூரில் வேலைக்கு போய் ஒரு ரூமில் தனியாக இருந்தாங்கன்னா அதுவே டிப்ரெஷன் ஆயிரும், டென்ஷன் ஆயிடுவாங்க, வேலை ஒழுங்காக செய்ய மாட்டாங்க, வீக் ஆயிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க, இல்லை வாழ்க்கையே வேஸ்ட்டாக போயிருங்க. அங்கே ரெண்டு மூணு வருஷம் தனியாக இருந்தேன்னா அதுக்கப்புறம் தான் இப்படி ஆகிப்போச்சு. ஏன்னா தனியாக இருக்கிறது அவங்களுக்கு தெரியல. தனியாக இருப்பது மிகப்பெரிய துன்பம். யாருக்கு? அவங்களுக்கு.